Lokesh kanagaraj தன்னுடைய சம்பளம் 50 கோடி இந்த coolie படத்துக்கு அப்படின்னு சொல்லும் போது மிக பெரும் சர்ச்சையை கூட்டினார்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பளத்தை வாங்குறீங்க, அவன் கூலி தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கும்போது lokesh அடுத்தடுத்த இன்டர்வியூ என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் 50 கோடி சும்மா வாழலைங்க, என்னுடைய முதல் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நான் படிப்படியாக உழைச்சி தான் மேலே வந்திருக்கேன். இப்போ இந்த 50 கோடிக்கு வந்து நான் நியாயம் சேர்த்துருக்கேன். இந்த 2 வருஷம் நான் ஃபேமிலி கூடயோ ஃப்ரெண்ட்ஸு கூடயோ ட்ராவல் பண்ணதே கிடையாது, எந்த ஒரு நல்ல கெட்டதுலையும் கலந்தது கிடையாது. முழுக்க முழுக்க நான் கூலியோடு தான் வாழ்ந்தேன். இந்த coolie ஸ்கிரிப்ட் மட்டும்தான் என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு அப்படிலாம் வந்து lokesh அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் அப்படிங்கும்போது மாநகரத்துக்கு 4 லட்சம், கைதிக்கு 1 கோடி, மாஸ்டருக்கு 5 கோடி, விக்ரம்க்கு 12 கோடி, லியோவுக்கு 25 கோடி, கூலிக்கு 50 கோடி, இப்படி வந்து வேற லெவலில் ஏறிட்டே வந்திருக்குது lokesh kanagarajோட சம்பளம். ஆனால் இப்போது கைதி 2 படம் தான் அடுத்ததாக பண்ணுற மாதிரி இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நடுவில் rajini கமல் படம் வந்துருச்சு. அது அஃபிஷியலாக வர வரைக்கும் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் lokesh இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை முடிச்சுட்டு, அதாவது rajiniயோட இந்த coolie படத்தை முடிச்சது கைதி 2 தான் பண்ண போகிறேன்னு உறுதியாக சொன்னார். நம்ம கார்த்தியும் சொன்னார், எஸ்ஆர் பிரபுவும் பொது மேடையிலே சொன்னார். இப்போது அந்த படத்துக்கு நம்ம lokesh அவர்கள் கேட்ட சம்பளம் அவரை தலை சுற்ற வைத்து விட்டதாம். எவ்வளோ கேட்டார்னா 75 கோடி சம்பளத்தை கேட்டிருக்காரு. தான் அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளரிடமே இப்படி கெத்தாக சம்பளம் கேட்டது எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியை எழுப்பியிருக்கு. ஆனாலும் தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு அந்த சம்பளத்தை கொடுக்கறதுக்கு தயாராகவே இருந்தாராம். ஆனால் இது எல்லாமே coolie ரிலீஸுக்கு முன்பு. ஆனால் இப்போ coolie ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவருடைய நிலைப்பாடு மொத்தமாக மாறிடுச்சுக்கிறாங்க. lokesh kanagarajஐ கூப்பிட்டு, இதை பார்ப்பா, இந்த 75 கோடிலாம் தர முடியாது, உனக்கு இந்த coolie படம் சறுக்கல் பெரிய அளவில் கழுவி ஊற்றிட்டாங்க அப்படிங்கும்போது உன்னோட இந்த படத்தையும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி வியாபாரம் முன்னாடியே பாதிக்கப்படும், அதால் வந்து உன் சம்பளத்தை குறைச்சிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 கோடி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம். ஸோ சோகத்தோடைய lokesh kanagaraj இருக்கார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா 75 கோடியில் சில கோடிகள் மட்டும்தான் கம்மி பண்ணுவாங்க. அதான் லாபத்தில் நஷ்டம் தானே, அதுக்காகலாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காதீங்க lokesh அப்படின்னு நிறைய ரசிகர்கள் அறிவுரையும் சொல்கிறாங்க.